அன்பை வார்த்தைகளால் சொல்வதற்கு பதிலாக உழைப்பை கொட்டி காட்டும் ஒரே ஜீவன் அப்பா. அப்பா மகன் கதையை பேச போகும் ராமம் ராகவன் படத்திற்காக வாழ்த்த வந்திருக்கும் தீபக் அவர்களை பேச அழைக்கிறோம்.
என் குருநாதர் சமுத்திரகனி சார், அவருடைய முதல் முதல் அவர் இயக்குன ஒரு சின்ன திரை சீரியல் தான் நான் நடிக்க ஆரம்பித்தேன். ஸோ அப்போலேருந்து நான் அவரை பார்த்துட்ருக்கேன். ஸோ ஒரு வெற்றி இயக்குனராக சின்ன திரையில் இருந்தார். அதற்கு பிறகு திரைப்படங்கள் போய் இயக்க ஆரம்பித்தார். ஒரு சில படங்கள் இயக்குனார். அது பேசப்பட்டது, ஆனால் அது வந்து பெருசாக ஒரு வரவேற்பு கிடைக்கல. அதற்கு பிறகு எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் மீண்டும் வந்து சின்ன திரைக்கு வந்து திருப்பி இயக்குனார். அதுக்கப்புறமா திரும்பவும் இல்லை, எனக்கு பெரிய ஒரு விஷயத்து இருக்குது, நான் அதை நோக்கி போகணும்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து ஃபேமிலி கிட்டலாம் சொல்லிவிட்டு, உனக்கு என்னம்மா பணத்துக்கு எந்த குறைச்சலும் இல்லை இல்லைம்மா பார்த்துக்கிறோமா அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து ஒய்ஃப் கிட்ட கூட சொல்லிவிட்டு திரும்பவும் சினிமாவுக்கு போகிறாரு. ஆனால் அந்த முறை ஒரு அசோசியேட் டைரக்டராக போனார். அதுக்கப்புறமா பொறுமையாக ஒரு ஒரு படமாக இயக்கி இயக்கி அதுக்கப்புறமா வந்து ஒரு பெரிய நடிகராக மாறினார். அப்போவும் வந்து அவர் எங்கேயுமே நிற்கவே இல்லை. எப்போவுமே வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும்டா, வாழ்க்கையில் நம்ம சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பார். இன்னி வரைக்கும் அதான் சொல்லிக்கிட்டு இருப்பார். அண்ட் அதையும் தாண்டி நம்ம தம்பி ரமையா சார் சொன்ன மாதிரியும் அவர் எப்பவுமே என்கிட்ட சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, குடும்பத்துக்கு வேண்டியது செஞ்சிடணும்டா, ஆனால் அதை தாண்டி நம்ம வந்து வாழ்க்கையில் ரிலாக்ஸ் ஆகிற கட்டத்தில் நம்ம திரும்பி பார்க்கும் போது நம்ம என்ன படைச்சோம், நம்ம என்ன பண்ணியிருக்கோம், என்ன சாதிச்சிருக்கோம், இந்த சொசைட்டிக்காக நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்ம திரும்பி பார்க்கும் போது நம்ம பேர் சொல்கிற மாதிரி ஒரு 20 படைப்புகளாக அது இருக்கணும் அப்படின்னு அவர் எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பார். அது வந்து ஒரு உண்மையான விஷயம் கூட. ஏன்னா இன்றைக்கி இங்கே இருக்கக்கூடிய இயக்குனர்கள் அதுக்கு பெரிய சாட்சி. அவ்வளோ அவ்வளோ அழகான படைப்புகளை கொடுத்த இயக்குனர்கள் இன்றைக்கி சனி சாருக்காக வந்திருக்காங்கன்னா அது அவர் மேலே வச்சிருக்கிற அது ஒரு ஒரு அந்த அளவு கடந்த ஒரு பாசம், மரியாதை மற்றும் அவருக்கு இவங்க கொடுக்குற ஒரு அங்கீகாரம் தான் நான் நினைக்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட அந்த படைப்புகளில் கண்டிப்பாக ராமமும் ராகவமும் கண்டிப்பாக வந்து சேரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அவர் வந்து இப்போ சொன்னார், அதாவது வந்து தன் பிள்ளைகளுக்கு தாண்டி வந்து ஒரு மகனாக வந்து என்னை வந்து அவர் வந்து பாவித்து வந்து அவர் அங்கீகாரம் கொடுத்துருக்காரு. உண்மையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதையும் தாண்டி வந்து நம்ம இயக்குனர் தன்ராஜும் வந்து அது வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஸோ உண்மையிலேயே அது நல்லாவே புரியுது, பொருந்தது. ஸோ இந்த கதை எப்படி இருக்க போகுதுன்றது வந்து ஒரு தந்தைக்கும் மகனுக்குமான இருக்க ஒரு அற்புதமான உணர்வு. அதை வந்து ஒரு அழகான படைப்பாக வெளியே கொண்டு வர போகிறாங்க. ஸோ எல்லாரும் போல் நானும் காத்திருக்கிறேன். நானும் ஒரு தந்தை தான். என் மகனுக்கும் எனக்கும் ஒரு கண்டிப்பான ரிலேஷன்ஷிப் அந்த பர்டிகுலர் ஏஜ் குரூப்பில் எப்படி இருக்குன்றதை நானும் பார்க்கணுன்றதை ரொம்ப அவரோட காத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த படம் ஒரு அருமையான வெற்றி பெற வாழ்த்துக்கள். பிருத்வி ஒரு அருமையான ப்ரொடியூசர் ஃப்ரம் துபாய். ஸோ மென்மேலும் நீங்கள் அற்புதமான படங்களை இயக்கணும், ஐ மீன் தயாரிக்கணும். அதே போல் Dhanraj, welcome to Tamil Nadu. Tamil உங்களை வாழ வைக்கும், கவலைப்படாதீங்க. All the best.
எட்டு திசையும் முட்டி மோதி இன்று நம்பிக்கை மனிதராக வெற்றி பெற்ற பிக் பாஸ் வெற்றியாளர் இந்த மேடையில் இருப்பதும் அவரை அழைப்பதும் மகிழ்ச்சி. தம்பி முத்துக்குமரன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
என் பத்திரிகையாளர் குடும்பத்துக்கு வணக்கம்.
உங்களோட சேர்ந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தலைக்கூத்தல் படத்துக்காக அங்கேருந்து கணியனை நேர்காணல் செஞ்சுருக்கேன், அண்ணனை நேர்காணல் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி இந்த இடத்துல இருக்கிறது கொஞ்சம் பதட்டமாக இருக்கு. ஏன்னா எதுக்கு நீங்கள் உட்காந்துருக்கீங்கிறத. பரபரப்பாக ஓடிட்டு இருக்கிற அந்த மானுட சமூகத்தை கொஞ்சம் கையை பிடிச்சி நிறுத்தி பொது உடைமையையும் பொதுவாக நம்ம அலட்சியப்படுத்துகிற நம்மளோட உடைமைகளாக இருக்கிற அப்பா, அம்மா, மனைவி மாதிரியான உறவுகளோட உணர்வையும் கொஞ்சம் சத்தமாக சொல்லி செல்லமாக ஒரு அறை அரைஞ்சு மனுஷன் மனுஷனாக வாழ்கிறதுக்கான வழியை போட்டு கொடுக்குற எளிய மனிதர், தமிழ் சொல்லும் அறம் சுரக்கிற சமுத்திரம் சமுத்திரக்கனி அண்ணனுக்கு முதல்ல பெரிய வணக்கம். இந்த கனிவான அகத்துக்கும் கடுமையான முகத்துக்கும் சொந்தக்காரராக இருக்கிற அப்பாக்களுக்கான ஒரு உருவம் தயாரிக்கணும்னா அதான் சமுத்திரக்கனி அண்ணன். அது தமிழ் சினிமா எப்பவும் தவற விட்டதே கிடையாது. பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இனமேன்னு கணியன் பூங்குன்றன் சொன்ன வார்த்தைக்கான அடையாளமா இந்த சிறுவனை இந்த மேடையில் உட்கார வச்ச கணியண்ணனுக்கு மீண்டும் ஒரு பெரிய நன்றி. சேகுவாரா சொன்ன ஒன்னே ஒன்று சொல்லிட்டு நான் நிறைவு செஞ்சுக்கிறேன்னு நினைக்கிறேன். சேகுவாரா சொல்வார், நான் வீழ்ந்து விட்டால் என்ன, என் துப்பாக்கியை ஏந்தி கொள்ள என் தோழர்கள் தயாராக இருக்கிறார்கள், தோட்டாக்கள் ஒருவரும் தூங்குவதில்லைன்னு சொல்வார். அப்படி அவருடைய தோட்டாக்களை ஏந்துவதற்கான, துப்பாக்கி ஏந்துவதற்கான இயக்குநர்களை தொடர்ந்து உருவாகிக்கிட்டே இருக்கிற இந்த சமுத்திரம் என்றும் வற்றாது என்ற பெரிய நம்பிக்கையோடு தமிழ் சினிமா என்றும் வாழும், தமிழ் சினிமா நம்பி வந்த எல்லோரும் நிச்சயம் வாழ்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையை தொடர்ந்து கொடுக்குறவங்க எல்லாருக்கும் நன்றி.
இவ்வளவு நாள் எங்க இருந்தீங்க என்று கேட்கும் அளவுக்கு லென்ஸ், தலைக்கூத்தல், காதல் என்பது பொது உடைமை என்று வித்தியாசமான கதைக்களம் கொடுத்த இயக்குனர் ஜெயபிரகாஷ் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருமே எல்லாமே பேசி முடிச்சிட்டாங்க. இந்த கடைசியாக பேச வந்தால் பெரிய பிரச்சனைங்க, என்ன பேசுறதுன்னு தெரியல. பட் நான் ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன். இது வந்து என்னோட ஆக்டிங் டீச்சர் எனக்கு சொன்னது. அவர்கிட்ட ஆக்டிங் கற்றுக்க போனப்போ அவர் சொன்னது, ஜேபி, நான் வந்து உனக்கு பெருசாக ஒன்றும் கற்றுக் கொடுக்க முடியாது. 80% உன்னோட மனிதம், 10% உன்னோட டேலண்ட், இன்னொரு 10% உன்னோட உழைப்பு அப்படின்னு சொன்னார். அது எனக்கு பெருசாக அப்போது புரியல. பட் இந்த ப்ராசஸ் நான் வந்து தலைக்கூத்தல் படத்தோட கதையை வந்து சமுத்திரக்கனிக்கார் சாருக்கு சொன்னேன். அன்றைக்கி அவர் லென்ஸ் கூட பார்க்கல, என்ன ஒரு புது பட இயக்குனராக தான் பார்த்தாரு. எந்தவித ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாமல் கதையை கேட்டார். கேட்டு முடிச்சு சாதாரணமாக எல்லாரும் நாளைக்கு சொல்கிறேன் நாளைக்கு சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் சார் அப்போவே வந்து ஜேபி நான் பண்ணுறேன், நம்ம பண்ணலாம் அப்படின்னு கட்டி பிடிச்சிட்டாரு. அந்த ஒரு மொமெண்ட்டில் எனக்கு அந்த கிடச்ச ஒரு ஃபீல் கரெக்டாக கனெக்ட் ஆகிடுச்சு. என்னோட சார் சொன்னது 80% மனிதம், 10% டேலண்ட் அண்ட் 10% உழைப்பு அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்போயே நான் நினச்சேன் என்னோடய கேஸ்டிங் கரெக்டாக இருக்கும்னு. அது நான் வந்து சினிமாவில் பார்த்தேன். தலைக்கூத்தல் வந்து சார் கூட நான் ஒர்க் பண்ணும்போது அதை நான் பார்த்தேன். ஒரு ஆக்டராக அவர் எப்படி அங்கே பெர்ஃபார்ம் பண்ணுறாரு.
அவரோட டேலண்ட் எப்படி வருது, அந்த மனிதத்தோட டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் உணர்வுகளை அவர் எப்படி உள்வாங்கி அதை அந்த மொமெண்ட்டில் கொடுக்குறாருன்றது நிறைய இடத்துல நான் பார்த்து வேந்திருக்கேன். தலைக்கூத்தல் பார்த்து உங்களுக்கு எல்லாருக்குமே அது தெரியும். ஆக்சுவலாக கண் கலங்க வச்சிருவார் அதை பார்த்தாரா. நாங்கள் ஷூட்டிங்லேயே நாங்கள் எல்லாருமே அழுதுட்டோம் ஒரு சீனில். லைவ் சவுண்ட் போகுதுன்றதுனால எல்லாருமே கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தோம் அந்த ஷார்ட் முடிகிற வரைக்கும். அதுக்கப்புறம் எல்லாரும் காஃப் பண்ண ஆரம்பித்தாங்க, அழுதுகிட்டு இருந்தாங்க ஒரு பர்டிகுலர் சீனில். ஸோ அண்டு தலைக்கூத்தல் எல்லாரும் மறந்து இருக்கிற இந்த டைமில் திடீர்னு என்னை கூப்பிட்டு ஜேபி நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னதுக்கு நான் பெரிய என்ன சொல்கிறது, thank you so much sir, thank you. அது ஒரு பெரிய ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். அதுக்கு காரணம் அவரோட மனிதம் தான். அண்ட் அந்த மனிதம் தான் அவரை இங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்கு. அதுதான் அவரோட டேலண்ட்டும், அதுதான் அவரோட உழைப்பும் எல்லாத்துமே. அப்புறமா ஃபஸ்ட் டைம் டைரக்ட் பண்ணுறாரு தன்ராஜ். ஏன்னா எனக்கு என்னோடய லென்ஸ் டைம் ஞாபகம் வருது. நானே ப்ரொடியூஸ் பண்ணேன், நானே நடித்தேன். அண்ட் டெஃபினட்டாக இங்கே உங்கள் முன்னாடி நான் பேசியிருக்கேன். அண்ட் எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. லென்ஸ் இப்போவும் லென்ஸ் பற்றி எல்லாரும் பேசுகிறாங்கன்னா அதுக்கு காரணம் மீடியா தான். அதே மாதிரி இந்த ஃபஸ்ட் டைம் முயற்சி ராமம் ராகவத்துக்கு உங்களோட எல்லா சப்போர்ட்டும் இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த படம் வெற்றி பெற மிகப்பெரிய வாழ்த்துக்கள். Thank you.
அதிகார வர்க்கத்திற்கு ஒரு படமும் பாடமும் கொடுத்த ரைட்டர் பிராங்க்லின் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இது ரொம்ப நாள் ஆச்சு நான் சமுத்திரக்கனி அண்ணனுக்கு நன்றி சொன்னதே இல்லை பெருசாக. ஸோ இந்த மேடை நன்றி சொல்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். Thanks Dhanraj for that. Ramam Raghavam படத்துக்கு அதுக்கு நன்றி. டெபு ஃபிலிம்ஸ் எடுக்க வரவங்களாம் நடக்க தெரியாத குழந்தைங்க மாதிரி தத்தி தட நடக்கும்போது ரொம்ப கரெக்டான ஒரு ஆள் இருந்தால் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு அப்படி ஒரு ஆள் அப்படின்னா கணியண்ணன் தான். கதை படித்து முடிச்சோன்னுமே சொல்லுவார் அண்ணன். அண்ணன் சொன்னார், இல்லை இதை நம்ம கண்டிப்பாக நம்ம சொல்லி ஆகணும்டா, நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிமிஷத்துலேருந்தே அவர் வந்து ரொம்ப கிளியராக கைட் பண்ணார், ஹெல்ப் பண்ணார். நம்ம எழுதின ஒன்றை வந்து உயிர் கொடுத்து அதை அவர் தங்கராஜா பர்ஃபார்ம் பண்ணி காட்டும் போது தான் அவ்வளோ ஃபுல்ஃபில்லாக இருக்கும். நான் நிறைய நேரம் மானிட்டர் பார்க்காம அவர் நடிக்கும்போது கீழே உட்காந்துட்டு அவரை நான் பார்ப்பேன். ரொம்ப லாஸ்ட் மினிட்லலாம் ஒரு 2 பேஜ் டயலாக் எடுத்துட்டு போய் கொடுப்பேன் நான். என்னடா இப்போ வந்து கொடுக்குறேன்லாம் திட்டுவார். ஸோ அதையுமே வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு வித்தின் ஒரு 20 மினிட்ஸில் அடிச்சு காலி பண்ணியிருக்காரு. என்னை நிறைய நேரத்தில் வந்து பிரமிக்க வச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அவர் உங்களையும் கண்டிப்பாக சூப்பராக சேஃபாக கைட் பண்ணி கூட்டிகிட்டு போயிருப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அப்புறம் அண்ணன் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபாதர் மெட்டீரியல். அண்ணன் கிட்ட வந்து அப்பாவுக்கான அன்பு பயங்கரமாக கொட்டி கிடக்கும். அதை அண்ணனாக வெளிப்படுத்துவார், அதை ஒரு நண்பனாக வெளிப்படுத்துவார்.
அவர் உலகமே ஒரு வித்தியாசமான உலகம். அவரும் சுப்பிரமணியம் சிவாவும் சேர்ந்துட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அண்ணன் அண்ணன் கூப்பிட்டுப்பாங்க. நான் ரொம்ப நாள் கன்ஃபியூஸ்டாக கேட்டிருக்கேன், என்னண்ணா நீங்கள் அண்ணன் அண்ணன் கூப்பிட்டுக்கிறீங்க, இதில் யார் அண்ணன்லாம் கேட்டிருக்கேன் நான். அது அப்படிதான்டா, நான் அண்ணன், அவர் எனக்கு அண்ணன்டான்னு சொல்லுவார். ஸோ அந்தளவுக்கு என்னை வந்து இன்னைக்கு ஓரளவுக்கு எனக்கு இவ்வளோ ஓரளவுக்கு ஒரு ஸ்பேஸ் கட்சி நான் இந்த அளவுக்கு இது பண்ணேன், இது ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அது கனியண்ணா ரொம்ப முக்கியமான காரணம். அதனால் அவருக்கு நிறைய நன்றி சொல்லணும். இந்த மாதிரியும் நான் நன்றி சொல்றதுக்கு எடுத்துக்கிறேன். ராமம் ராகவம் கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி அடையும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக ஒரு நல்ல வெற்றி விழாவில் சந்திக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.